வணக்கம். அதிகாலையே thirumavalavan அவர்கள் வீட்டிற்கே வண்டியை விட்டு amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன vck கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள். அப்படி udhayanidhi அவர்கள் thirumavalavan அவர்கள் வீட்டிற்கு எதற்காக சென்றார் என்பது பற்றியும் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இதுவரை
amaichar udhayanidhi அவர்களை துணை முதலமைச்சர் என்று அறிவிக்காவிட்டாலும் சரி ஆட்சியிலும் சரி தற்போதைய amaichar udhayanidhi அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
கட்சியிலும் மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து தற்போது amaichar udhayanidhi அவர்கள்தான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். பல்வேறு சந்திப்புகள், பல்வேறு வெளிமாவட்ட பயணங்கள் என்று amaichar udhayanidhi அவர்கள்தான் தற்போது மிகவும் பிஸியாக காணப்படுகிறார்.
அதன்படி
இப்படி amaichar udhayanidhi அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் உற்று கவனிக்கப்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று அதிகாலையே amaichar udhayanidhi அவர்கள் thirumavalavan அவர்களை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
அதாவது
ஆகஸ்ட் 17ஆம் தேதியான இன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்கள் தனது 62வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார்.
thirumavalavan
அவர்களது இந்த பிறந்தநாளை முன்னிட்டு சென்னையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நேற்று மாலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர் எழுச்சி நாள் விழா கொண்டாடினர்.
சுமார்
12 மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று அதிகாலை thirumavalavan அவர்கள் கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார்.
இந்த நிகழ்வில்
ஆசிரியர் கி. வீரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பின்னர்
தனது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக வேளச்சேரி அலுவலகத்தில் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய thirumavalavan அவர்கள் இரத்த தான முகாம் ஒன்றினையும் தொடங்கி வைத்தார்.
முன்னதாக
thirumavalavan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு அதிகாலையே amaichar udhayanidhi அவர்கள் thirumavalavan அவர்களை நேரில் சென்று சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அதிகாலையே
amaichar udhayanidhi அவர்கள் இவ்வாறு நேரிலே வந்து தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பார் என்று சற்றும் எதிர்பார்க்காத thirumavalavan அவர்கள் மிகவும் நெகிழ்ந்து போனார்.
மேலும்
amaichar udhayanidhi அவர்களது கையை பிடித்துக் கொண்டு thirumavalavan அவர்கள் மிகவும் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.
விரைவில்
amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாக கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன.
ஆனால்
அவையெல்லாம் வதந்தி என்று amaichar udhayanidhi அவர்களும் கோரிக்கை வலுத்துள்ளது. ஆனால் பழுக்கவில்லை என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கூறி வந்தனர்.
இதற்கிடையே
அதிகாரப்பூர்வமாக amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் என்று அறிவிக்கப்படாவிட்டாலும் தற்போது கட்சியிலும் ஆட்சியிலும் amaichar udhayanidhi அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அதன்படிதான்
இன்றைய தினம் திமுகவின் கூட்டணி கட்சி தலைவரான thirumavalavan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு amaichar udhayanidhi அவர்கள் நேரிலே சென்று அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
முன்னதாக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் சமூக கொடுமை, ஆதிக்க மனப்பான்மை, வறுமை ஒழிந்த சமத்துவ சமுதாயம் காணும் நம் பயணத்தில் தோளோடு தோள் நிற்கும் தோழமை சகோதரர் எழுச்சி தமிழர் thirumavalavanுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டிருந்தார்.
மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரிலே சென்று சந்தித்து thirumavalavan அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார்.
வயதிற்கும்
அனுபவத்திற்கும் மரியாதை கொடுக்கும் விதமாக amaichar udhayanidhi அவர்கள் thirumavalavan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு இருக்கும் இடத்திற்கே நேரில் சென்று சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்ட amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவர்.